இந்த வாய் அசைக்கிற என்ன சொல்லியிருக்கேங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சிங்கன்னா, கண்டுபிடிச்ச உடனே கமெண்ட்ல போடுங்க. அப்புறம் நீங்கள் மேலே மேற்கொண்டு பார்க்க போங்க. அருமையான சேனல் Makkal Sakthi channel, Tamil channel. இது பார்த்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்க. வணக்கம் மக்கள் சக்தி நேயர்களே. இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக பார்ப்போம். இந்த சினிமாலேயே அம்மா கேரக்டர் வரவங்க நிறையா பேர் அம்மா கேரக்டராக வந்திருக்காங்க. ஆனால் எனக்கு எல்லாரையும் பிடிக்கும், அதில் ஒருத்தரை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அவங்கள பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அம்மா கேரக்டரில் நடித்து அதுலேயே comedy யாகவும் நடிப்பாங்க. யாருன்னு கொஞ்சம் யோசிக்க முடியுதா உங்களால்? யோசிங்க பார்ப்போம். யோசிக்க முடிஞ்சுதா? முடியலையா? தமிழ் சினிமாவில் அம்மா ஸ்தானத்தில் நடித்து நல்ல புகழ்பெற்று நல்லா நடித்த ஒரே ஒரேன்னு சொல்ல முடியாது, எல்லாரும் இருக்காங்க. எனக்கு பிடித்த அந்த அம்மா நடிகர் யாருன்னா சரண்யா பொன்வண்ணன். ஆச்சி மனோரமாக்கு அப்புறம் மிக நெடுங்காலமாக அம்மா வேடத்தில் இவங்க தான் நடிக்கிறாங்க. அவங்க நடிப்பை ஒரு குறிப்பிட்ட வட்டத்தில் அடக்கிட முடியாது. ஜாலியான அம்மா, ஏழையான அம்மா, பொறுப்பான அம்மா, பணக்கார அம்மா, இந்த எல்லா வேடத்துலேயும் அவருங்க ரொம்ப அசத்துவாங்க. எந்த வேடம் கொடுத்தாலும் அதில் தன் திறமையை புகுத்துறது அசத்துறது வந்து சரண்யா பொன்வண்ணனுக்கு ஈக்குவல் யாரையும் சொல்ல முடியாது. தென்மேற்கு பருவக்காற்றுங்கிற படத்துக்காக இவங்களுக்கு தேசிய விருது சிறந்த நடிகைன்னு கிடைச்சது. எல்லா அம்மா கேரக்டர்களுக்கும் இவங்க சிறப்பாக பொருந்துறதுனால எம்மா எல்லா இயக்குனரும் அம்மா கேரக்டர்னாக்க சரண்யா பொன்வண்ணனை தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஆணி போய் ஆடி போய் ஆவணி வந்தால் போதும் அவன் டாப்பாக வந்துடுவாங்கிற அந்த ஒரு உற்சாக கோட்டு மூலியமாக comedy யாக சொன்னது அவங்க. அதை மறக்கவே முடியாது யாராலையும். எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் அது. ஒரு கல் ஒரு கண்ணாடி, கோலமாவு கோகிலா, இதுலெல்லாம் அவங்க அம்மா கேரக்டராக நடித்தது வந்து மறக்க முடியாதது. அலைங்கிற படத்தில் சிம்பு தான் அவங்களோட முதல் பையன். விஜய்க்கு அம்மாவா நடித்தாங்களா என்னன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். விஜய்க்கு அம்மாவா நடித்த வா வாய்ப்பு இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். முத்துக்கு முத்தாக, ஆலினால், அழகுராஜா, ஒரு கல் ஒரு கண்ணாடி, em Magan, எம்ட மகனா எம் மகனோ அது, நையாண்டி, இந்த மாதிரி படத்துலலாம் அம்மாவாக நடித்து அசத்திருப்பாங்க அவங்க. எம் மகனில் வந்து சுடு சுடு கணவருக்கும் அப்பாவி பையனுக்கும் நடுவில் நகைச்சுவையாக அவங்க செய்கிற அம்மா கேரக்டர் அருமையாக இருக்கும். வேலையில்லா பட்டதாரி, கோலமாவு கோகிலா, மகளிர் மட்டும் இப்படிங்கிற ஒவ்வொரு படத்துலேயும் அவர் அம்மாவாக நடித்து அசத்தினது அருமையாக இருக்கும். இந்த ஒவ்வொரு திரைப்படத்துலேயும் மாறுபட்ட வேடத்தில் நடித்து அந்த அவங்களோட ஒரு பரிணா மாறுபட்ட பரிணாமங்களில் அவங்க நடித்து திரைப்பட அம்மா ஆஸ்தான அம்மா நடிகராக அவங்க வந்துட்டாங்க. திரையுலகுக்கே ஆஸ்தான அம்மா நடிகராக சரண்யா பொன்வண்ணனை வந்து அசத்திட்டு இருக்காங்க. அவங்களே நாம் பெருமைப்படுத்துவோம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நீங்கள் எப்போ கண்டுபிடிச்சிங்க சரண்யா பொன்வண்ணன் தான் அந்த ஆஸ்தான அம்மாங்கிறத எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவங்க சரண்யா பொன்வண்ணன் நடிப்பில் அம்மா கேரக்டர் நடிப்பில் சூப்பர். ஆணி போய் ஆடி போய் ஆவணி வந்தால் அவன் டாப்பாக வருவான்.